Hi friends, welcome to Karthik King Motors. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கார் பார்த்துட்டிங்கன்னா ஹுண்டாய் i20 sports optional வேரியண்ட்டுங்க. இது 2016 மாடல், டீசல் வேரியண்ட்டில் வருங்க. இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா திருச்சி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. சிங்கிள் ஓனர். கிலோமீட்டர் பார்த்துட்டிங்கன்னா 89,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. வாங்க, வண்டி ஓவராலாக ஒரு வியூ பார்த்துடலாங்க. வண்டி பார்த்துட்டிங்கன்னா ஃபேன்சி நம்பருங்க, திருச்சி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. டயர் பார்த்துட்டிங்கன்னா நாலுமே புது டயருங்க. டயர் போட்டுட்டு இப்போ ஒரு 500 கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்குதுங்க. எந்த விதமான ரீபெயிண்ட் கிடையாதுங்க, ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாதுங்க. வண்டி தெளிவான வண்டிங்க. வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாங்க. வண்டி இன்டீரியர் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியான லெதர் சீட் போட்டிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்கு வண்டிக்கு. டியூயல் ஏர் பேக் வந்துருங்க வண்டி பொறுத்த வரைக்கும். ஏபிஎஸும் வந்துருங்க. ஆட்டோ கிளைமேட்டிக் ஏசியும் வந்துருங்க. ஸ்டீரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துருங்க உங்களுக்கு. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க. 6 ஸ்பீடு டீசல் மேனுவலுங்க. மோட்டரைஸ்டு சைட் மிரர்ஸ் வந்துருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஃபோல்டிங் மிரர்ஸும் வந்துருங்க. லெக் ரூம் பாருங்கள், நல்லா ஸ்பேஸ் நல்லாவே இருக்குங்க. மூணு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கலாங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரியர் ஏசியும் வந்துருங்க. அதனால் உங்களுக்கு கூலிங் நல்லாவே இருக்குங்க. நல்ல டீசெண்டான பூட் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அண்டர் சேஸ் பாருங்க, நல்லா கிறிஸ்டல் கிளியராகவே இருக்குதுங்க. எந்த விதமான ரஸ்ட் எதுவுமே கிடையாதுங்க. வண்டியோட லெஃப்ட் சைடு வியூ பாருங்க. நல்லா லுக்காக இருக்குங்க கார். இன்ஜின் ரூம் பாருங்க, குவாலிட்டியாகவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா ஹுண்டாய் i20 sports optional வேரியண்ட்டுங்க. இது டீசல் வேரியண்ட்டுங்க. இது 2016 மாடல், திருச்சி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், ஃபேன்சி நம்பருங்க. இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோன் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா 90% வரைக்கும் லோன் அவைல் பண்ணி கொடுத்துக்கலாங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி தாங்க. வண்டி ரொம்ப குவாலிட்டியாகவே இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 5,38,000 கேட்குறாங்க. இந்த வண்டியை பார்க்கணுன்னா கோவை மாவட்டம் சூலூர் வரணுங்க. மேலும் இந்த மாதிரி வண்டி நிறைய வண்டி பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.